Taste Daily. Taste the Daily.
பதிவு செய்தவர் மரியாதைக்குரிய திருமாவளவன் அவர்கள், நீக்கியதும் அவர்தான்.
கூறி வரும்.
இந்த இரண்டு கேள்விக்கும் அவரிடம்தான் பதில் கேட்கிறேன்.
இல்ல சார், உங்களுடைய அரசியல் பார்வையில அவர் சொன்ன கருத்து சரியானதுன்னு நினைக்கிறீங்களா?
என்னுடைய அரசியல் பார்வையில் யார் கேள்வி கேட்டார்களோ, திரும்பவும் அதனை வாபஸ் கொண்டு பதில் சொன்னார்களோ அவர்கள் தான் அதை கேட்கிறேன்.
மது ஒழிப்பு மாநாட்டிற்கு வந்து எடப்பாடி அழைப்பு விட்டுருக்காரு. நீங்க உங்களுக்கு அழைப்பு விட்டா நீங்க போவீங்களா?
இல்ல இல்ல அவர் வந்து பொதுவாகத்தான் அழைப்பு விட்டிருக்கார். திருமாவளவன் அவர்கள், மாண்புமிகு திருமாவளவன் அவர்கள் பொதுவான அழைப்பு விட்டிருக்கிறார். எங்களுடைய நிலைப்பாடு தலைமை கழக நிர்வாகிகள் கூடி முடிவு செய்யும் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதை பூர்வாங்க நடவடிக்கைகள் அவர்கள் இறங்கும் பொழுது இவருக்கு விடை கிடைக்கும். உங்களை
அந்த மாநாட்டிற்கான அழைப்பு பெரிய சர்ச்சையா இருக்கு. ஒரு சார்பை கூப்பிட்டுட்டு ஒரு சார்பை கூப்பிடல. உங்களுக்கு மட்டும்தான் அந்த மது ஒழிப்பு என்ன இருக்கா, எங்களுக்குலாம் இல்லையா? இதுல ஜாதியும் மதமும் எங்கெங்க வந்துச்சு மாநாட்டுக்குன்னு கேக்குறாங்க பிற தலைவர்கள். நீங்க ஒரு பெரிய தலைவர்,
மற்ற தலைவர் மற்ற தலைவர்கள் கேட்ட கேள்விக்கு என்னை பதில் போட்டு சரியாக வராது. என்னை பொறுத்தவரை மது தமிழகத்தில் இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலை.
மாநாட்டு அழைப்பை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? பிற கட்சி தலைவர்களை விட்டுறலாம், நீங்க இந்த அழைப்பை
அதான் கேட்கணும்.
முதல்வரின் அந்நிய முதலீடை பற்றி என்ன?
ஏற்கனவே அதை பற்றி நான் கருத்தை சொல்லியிருக்கேன். உண்மையிலேயே அந்த முதலீடு ஈர்க்கப்பட்டு இங்கு வந்து சேர்ந்தால், தொழிற்சாலை தொடங்கினால் உள்ள போய் நான் வரவேற்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வரவேற்பேன்.
பெரிய எதிர்பார்ப்புல இருக்காங்க. எப்போ ஒன்றிணைங்க போறீங்க? ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் அண்ணன் தம்பியா ரெட்டை குலை துப்பாக்கியா நீங்களும் எடப்பாடியும் சேர்ந்து
பிரிந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவர் மாண்பு அவருடைய சக்திகள் என் ஒன்றிணைந்தால் தான் வெற்றி பெற முடியும் என்ற சூழல் இருக்கிறது இந்த நிலையில் என்பதை தெரிவித்துக்
நம்ம தம்பி பெரிய தம்பி அரசு அரசியலுக்கு வரணும்னு எல்லாரும் வரவேற்கக்கூடிய சூழ்நிலையில அவர் ஒரு விளக்கம் அளிச்சிட்டாரு. இருந்தாலும் மூ மூத்தோர் இளையவர் வந்திருக்கிறார், மூத்தோர் வரணும்ன்றது உங்க விருப்பம் இல்லையா? அவரும் வந்துட்டு போட்டுமே, நீங்க வழி விட்டா என்ன?
எப்படியாவது எப்படியாவது எங்களுக்கு குடும்பத்துல சிக்கல் ஏற்படுத்த நினைக்கிறீங்க, அது நடக்காது.
நன்றி. நன்றி.
Taste Daily. Taste the Daily.